நானே பிரமிச்சு போயிட்டேன். எனக்கு ஆச்சரியமா இருந்தது, என்னடா இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல. ஆமாம் சார், இதெல்லாம் தான் சார் என்னோட மந்திரம் சொல்லி பூஜை பண்ணேன். நாளாக நான் மந்திரம் தினசரி பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தேன். நாளாக நாளாக என்னோட பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர சந்தோஷமாக இருக்குன்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால் நீங்களும் இங்கே வாங்க.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
வணக்கம், என் பேர் நித்யானந்தன். நான் ஒரு ஆட்டோ ஓட்டுநர். என்னோடய வாழ்க்கையில் ஒரு பெரிய இலக்குன்னா சொந்த ஆட்டோ வாங்கணும். சொந்தமாக ஆட்டோ வாங்கினா என்னோடய பிரச்சனைகள்லாம் தீரும் என்றது என் கனவு. நான் வந்து அதுக்காக இரவு பகலும் நான் ஆட்டோ ஓட்டுவேன். ஆட்டோ ஓட்டி எனக்கு வந்து எந்த பலனும் கிடைக்கல. எனக்கு போதுமான வருமானமும் கிடைக்கல. போதுமான வருமானங்கள் அதனால் குடும்பத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு. கடன் வாங்க ஆரம்பித்தேன். கடன் வாங்குறதுனால மேலும் மேலும் பிரச்சனை தான் எனக்கு அதிகரிச்சே தவிர என்னோடய பிரச்சனை தீரல. அப்போ தான் யூடியூப்பில் வந்து Sai Balaji சாரோட நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். அது எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. சரி, அந்த இடத்துக்கு நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு நான் இங்கே வந்தேன். SRISHTI OLI கடைக்கு வந்தேன். அம்மனை தரிசித்தேன். அம்மனை Sai Balaji சாரை சந்தித்தேன். அவர் என்னை பார்த்த உடனே சொல்லிட்டாரு, உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, நீங்கள் சொந்தமாக ஆட்டோ வாங்கணும், போதுமான வருமானம் இல்லை, அவர் அதனால தான் இங்கே வந்திருக்கீங்கன்னு சொன்னார். நானே பிரமிச்சு போயிட்டேன். எனக்கு ஆச்சரியமா இருந்தது, என்னடா இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல. ஆமாம் சார், இதெல்லாம் தான் சார் என்னோடய பிரச்சனை, கவலைப்படாதீங்க, உங்கள் பிரச்சனை நான் தீர்க்கிறேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் சண்டி அம்மனை கொடுத்து என்கிட்ட கொடுத்தாரு. அது இது தினசரி நீங்கள் போய் பூஜை பண்ணுங்கள், அதுக்கோட மந்திரத்தையும் என்கிட்ட சொன்னார். என் மந்திரத்தை, இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் பூஜை பண்ணுங்கள், உங்கள் பிரச்சனை தீருன்னு சொன்னார். நானும் வீட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சு நான் மந்திரம் சொல்லி பூஜை பண்ணேன். நாளாக நான் மந்திரம் தினசரி பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தேன். நாளாக நாளாக என்னோடய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிச்சிச்சு. போதுமான வருமானம் கிடச்சிச்சு. போதுமான வருமானம் கிடச்சி நான் சொந்தமாக ஆட்டோவும் வாங்கிட்டேன். சொந்தமாக ஆட்டோ இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்து, என் கடன் பிரச்சனைலாம் தீர்ந்துடுச்சு. நான் எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டேன். நீங்களும் இந்த SRISHTI OLI Maraimalai Nagar SRISHTI OLI அம்மனை வந்து தரிசிங்க. Sai Balaji sir சந்திச்சா உங்கள் எல்லா பிரச்சனையும் தீர்ப்பாருன்னு சொல்லி எனக்கு வந்து எனக்கு இங்கே வந்து எல்லா பிரச்சனையும் எப்படி தீர்ந்ததோ அதே போல் உங்கள் பிரச்சனையும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்குன்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால் நீங்களும் இங்கே வாங்க, பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.